வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை கேட்டை, பிறகு மூலம். இன்றைய திதி திரையோதசி. இன்றைய யோகம் இரவு ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை மரண யோகம், பிறகு அமிர்த யோகம். இன்று மாத சிவராத்திரி, பிரதோஷம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கார்த்திகை. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மனசு அமைதி இல்லாத சூழ்நிலை இருக்கும். வீண் வம்புகளும் குடும்பத்தில் சிறு சலசலப்புகளும் ஏற்படும். உடல் நலமும் ஒத்துழைக்காது. சிலருக்கு செல்வ இழப்பு நேரிடலாம். கவனமாக இருங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாத சூழல் இருக்கும். ஏதாவது மனம் வருந்தும்படியான செய்திகள் அல்லது பேச்சுக்கள் இருக்கும். பொறுமையை கையாள்வது சங்கடங்கள்ல இருந்து காப்பாற்றும். இறைவன் நாமத்தை கூறிக்கிட்டே இருக்கலாம் அல்லது திருக்கோயில்களுக்கு போயிட்டு வரலாம். பெண்களுக்கு அடுத்தவர்கிட்ட தாழ்ந்து போகும் நிலை ஏற்படலாம். வீண் வம்புக்கு போகாமல் இருக்கிறது நல்லதுங்க. விட்டு கொடுத்து போயிட்டா சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நிம்மதியாக இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களிடம் தர்க்கத்தில் ஈடுபடாமலும் பெற்றவர்களிடம் பெரியவர்களிடமும் வாதம் செய்யாமலும் இருக்கிறது நல்லதுங்க. இன்று செய்ய நினைப்பதை நாளை செய்தால் சிறப்பான வெற்றியை பெறலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். நல்ல நண்பர்களோட உதவியால் அரசியலில் ஈடுபடும் வாய்ப்பும் தலைவராகும் தகுதியும் பெற வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். உறவினர்களோட அன்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. திருமண வயதினருக்கு அதற்கான அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சொத்துக்கள் வாங்கும் யோகம் இருக்கு. பங்காளி சண்டைகள் நீங்கும். ஆடை ஆபரண ஆபரணங்கள்லாம் சேருங்க. குடும்பத்தில் உள்ளவர்களோட விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. தொழிலால லாபம் பெறலாம். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதாம்பிகையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எந்த ஒரு காரியத்திலும் அவசரப்படாமல் பொறுமையை கையாளுறது அவசியம். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதெல்லாம் இன்னைக்கு கைவிட்டு போகலாம். உடலும் கொஞ்சம் அசதியாக இருக்கும். மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல கேட்ட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதனை குரு பார்க்கறதும் சிறப்பு. வேலை விஷயமாக வாழ்க்கை துணையை அல்லது குடும்பத்தை விட்டு வெளிமாநிலங்களுக்கு போகும் சூழ்நிலை இருக்கும். வெளியூர்களுக்கு போகும் சூழ்நிலை ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகளோ அல்லது பொருள் வரவோ பண வரவோ இன்னைக்கு ஏதாவது ஒன்று இருக்குங்க. வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய தொந்தரவுகள் சிலருக்கு வரலாம், கவனமாக இருங்க. சிலர் வேண்டாத பழக்கங்களுக்கு அடிமையாகலாம். அதனால குடும்பத்தினரின் வெறுப்புக்கு கூட ஆளாகலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு எதுக்கெடுத்தாலும் விவாதமும் தர்க்கமும் செய்வீங்க. சிலர் சொந்த ஊரை விட்டு போகும் நிலையும் இருக்கும். திருமண வாழ்க்கையிலையும் சில தொந்தரவுகளை சமாளிக்க வேண்டியது வரலாம், கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு பெற்றோர் மேல் அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். உங்களால் பெற்றவர்கள் பெருமை அடையக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு ஏற்படும். கல்வியில சிறப்பான நிலையை பெறுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எதுக்குமே கலங்காதவர் அப்படின்னு பெயரெடுத்த நீங்களே கலங்கும்படியான சூழ்நிலைகள் இருக்குங்க. அடிமனதில் நடக்கும் விஷயங்கள் பயத்தை கொடுக்கலாம். உடல்நிலையிலையும் நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் வரலாம். மெருன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். போட்டி போட்டவர்களெல்லாம் தோற்று போவார்கள் அல்லது விலகிடுவாங்க. அடுத்தவர் நலன் கருதி செய்ய நினைத்த வேலை நல்லபடியாக முடிஞ்சு மகிழ்ச்சியை கொடுக்கும். வேலை இடத்திலும் சக ஊழியர்களோட பாராட்டை பெறுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பொறாமைக்காரர்கள் இன்னைக்கு விலகி போவாங்க. பெரிய தடைகள் எல்லாம் இன்னைக்கு விலகும். காரிய தடைகள் இல்லாமல் நல்லபடியாக முடியும். இன்னைக்கு குழப்பங்கள் தீரும். வருமானமும் சிறப்பாகவே இருக்குங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இரண்டாம் அதிபதியாகி ஆறாம் இடத்துல ராசி அதிபதியின் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிக்கு அதிபதியான புதனை குரு பார்க்கிறதும் மிக சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள் இது. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகளை கேட்டு மகிழ்ச்சியா இருப்பீங்க.
கணவன் மனைவி உறவு நிலையில இருந்த கோபதாபங்கள்லாம் தீரும். பிரிந்தவர்கள் இணைவதற்கான சூழல்கள்லாம் இன்னைக்கு இருக்கும். பொருளாதாரத்திலையும் நல்ல வளர்ச்சி இருக்குங்க. தனவரவுல இருந்த தடைகள் எல்லாம் அகலும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாகவே இருக்கும். சிறு குறு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் நல்லா நடந்து நல்ல வருமானம் இருக்கும். பெண்களுக்கு கணவரின் அன்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வியாபாரம் நல்லாவே நடக்கும். உதிரி வருமானங்கள்லாம் இன்னைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவாங்க. சிலர் காதல் விவகாரங்களில் மாட்டிக்கலாம், கவனமாக இருங்க. தோழிகள் காதலிகள் ஆகலாம். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு போட்டிகள்லாம் வெற்றி பெற்று பரிசுகளை வாங்குவீங்க. சிலர் சபதங்களை நிறைவேற்றுவாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி மன நிம்மதி அடைவீங்க. புதிய ஆடைகள் வாங்கலாம். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க லிங்க வழிபாடு செஞ்சு காரியங்களை செஞ்சீங்கன்னா சிறப்பாக முடியும். வீட்டு விவகாரங்களை வீட்டில் உள்ளவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து நல்ல முடிவெடுத்து சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. இன்னைக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. உடல் நலமும் சீராக ஆனந்தப்படுத்தும். மெரூன் கலர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சீதாராமனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பண வரவுல எந்த தடைகளும் இருக்காது. செய்யக்கூடிய வேலைகள்லையும் சிறப்பாக செஞ்சு மன நிறைவடைவீங்க. பிரயாணங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது பார்த்து கவனமாக ஓட்டுறது நல்லது. இன்று ஆரஞ்சு நிறம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல புதனோட சாரத்துல இருக்கிறதும், புதனையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயவும் குரு பார்க்கிறதும் இன்னைக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். பிள்ளைகளோட ஒற்றுமை நல்லா இருக்கும். அவர்களால் பெருமையும் புகழும் அடைவீங்க. உங்களோட சொல் பேச்சை கேட்டு அவங்க நடக்கிறது உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். தந்தையாரோட உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு உதவியாகவும் சப்போர்ட்டாகவும் உங்கள் தந்தையார் இருப்பார். சிலர் தாத்தா பாட்டியால் நன்மைகளை அடைவீங்க. பெண்களுக்கு தந்தையாரின் உதவியும் அன்பும் பெரிய தைரியத்தை கொடுக்குங்க. நிறைய நல்ல காரியங்களுக்கு துணை நிற்பீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மாணவர்கள் இன்னைக்கு மனக்கூர்மை, ஞாபக சக்தி எல்லாமே அதிகமாக இருக்குங்க.
படிக்கிற இடத்துல பாராட்டப்படுவீங்க. நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சக மாணவர்களின் ஒத்துழைப்பும் நல்லா இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு செய்யும் வேலைகளை கவனத்தோட செய்கிறது அவசியங்க. சிறு காயங்கள், அடிகள் இந்த மாதிரி ஏற்படலாம். உடல்நிலையிலையும் கவனம் செலுத்துறது நல்லது. பிரயாணங்களை, முக்கியமான பிரயாணங்களை மாத்திரம் செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சீதாராமரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நீங்கள் தொட்டது தொடங்கும், வருமானம் நல்லா இருக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரம் அதிகமாகவே நடக்கும். பண வரவில் எந்த குறையும் இருக்காது. பாக்கிகள் எல்லாம் வசூலாகி ஆனந்தத்தை கொடுக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்கள் உடல்நிலை தேரும், மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பூஜை புனஸ்காரங்கள் அதிலெல்லாம் ஈடுபட்டு இன்னைக்கு நிம்மதியாக இருப்பீங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்று நான்காவது இடமான விருச்சிகத்துல புதனோட சாரம் பெற்று இருக்கிறதும், ராசி அதிபதியவும் புதனையும் குரு பார்க்கிறதும் சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு வீடு, வாகனம் போன்ற விஷயங்கள்ல நல்ல செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு இடம் வாங்கும் யோகமெல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. சிலர் புதிய அல்லது பழைய காரு, பைக்கு போன்ற வாகனங்களை வாங்கும் யோகம் கூட இருக்குது. தாயாரோட உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. அவர்கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மாமன் உறவு முறையில உதவிகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். குடும்பத்துல உள்ளவர்கள் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. பொருளாதாரத்திலையும் அபாரமான வளர்ச்சி இருக்கும். பெண்களுக்கு தாய்வழி உறவினரின் வருகை இன்னைக்கு உங்க வீட்டுக்கு இருக்கும். அவங்கள உபசரித்து நல்லா மகிழ்ச்சியா இருப்பீங்க. தாயாரோட அன்பு ஆறுதலை கொடுக்கும். இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்குவீங்க. மாணவர்களுக்கு கல்வியோட சிறப்பு என்னங்கிறத இன்னைக்கு உணர்ந்து செயல்படுவீங்க. கற்ற கல்வி உங்களுக்கு கை கொடுத்து தூக்கிவிடும். கல்வியில ஆர்வமும் முன்னேற்றமும் இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பெரிய மனிதர்களோட நட்பை பெறுவீங்க. ஆதாயம் கருதி தான் பழகுவீங்க. அதிகாரிகளோட சந்திப்பு இன்னைக்கு நல்ல காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உதவுங்க.
வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சூரிய நமஸ்காரம் செஞ்சு காரியங்களில் ஈடுபட்டீங்கன்னா சிறப்பாக முடியும். நண்பர்களால் நன்மைகள் நிறைய நடக்கும். பெற்றவர்களோட அன்பும் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு காதினிக்கும் செய்திகள் நல்ல செய்திகளாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். பெரிய மனிதர்களோட உதவிகளும் இன்னைக்கு கிடைக்குங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு மகாதேவனை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். பெரிய சண்டை சச்சரவுகள் எதுலையும் ஈடுபடாமல் வம்பு வழக்குகள்லேருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. மனசில் தேவையில்லாத பயங்களும் சங்கடங்களும் தோன்றக்கூடும். தொழில் செய்கிறவங்களுக்கு கூட வியாபாரத்தில் சிறு தடங்கல்கள்லாம் வரலாம். இன்று நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் இரண்டு நான்கு. கன்னிராசி. கன்னிராசிக்கு உங்களோட ராசிக்கு மூன்றாவது இடத்துல சந்திரன் இருக்கிறதும், ராசி அதிபதியான புதனோட நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறதும், அந்த புதனை குருவால் பார்க்கப்படுறதும் இன்னைக்கு சிறப்பான யோகமான அமைப்புன்னே சொல்லலாம். இன்னைக்கு உங்களோட பேச்சில் அனுபவமும் வெளிப்படும். எந்த வித்தையும் உங்களுக்கு நல்லா வரும். முக்கியமான முடிவுகளை துணிந்து எடுப்பீங்க. வியாபாரம் வெற்றியை கொடுக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தையெல்லாம் இன்னைக்கு நடக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது போன்ற விஷயங்களை இன்னைக்கு பேசி முடிவு எடுப்பீங்க. முழுமையான முயற்சி வெற்றியை கொடுக்கும். முயன்றால் முடியாதது இல்லைங்கிறத இன்னைக்கு உணர்வீங்க. பெரிய பாரம் குறையும். பெண்களுக்கு புதுவிதமான எண்ணங்கள் தோன்றும். அதை செயல்படுத்தும் முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும். கவலைகள் நீங்குங்க. மாணவர்கள் எடுத்த முயற்சியில் பின்வாங்க மாட்டீங்க. முடியாது அப்படின்னு கைவிட்ட விஷயம் கூட இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்னைக்கு திறமை பேச்சில் வெளிப்படுங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய தேவனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனசில் ஒரு வித பயம் தோன்றக்கூடும். அடுத்தவரை சீண்டாமல் இருக்கிறது நல்லதுங்க. எதுலேயுமே அலுப்பும் சலிப்பும் ஏற்படும். யாரோடையும் ஒத்து போக முடியாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீங்க. உடல்நிலையிலும் ஏதாவது தொந்தரவுகள் இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். வெட்டி பேச்சு பேசுகிறவங்களை விட்டு ஒதுங்கி போவது நல்லதுங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். வேலை இடத்துல திறமைகள் வெளிப்படும். சக ஊழியர்களால் கௌரவிக்கப்படுவீங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மாறுபட்ட எண்ணங்களும் வேறுபட்ட கருத்துக்களும் குழப்பத்தை கொடுக்கும். மனசுல எழும் சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. எதுவுமே இழுபறியாகத்தான் இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல சந்திரன் கேட்டை நட்சத்திரத்துல புதனோட சாரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியும் இணைஞ்சு கூடவே இருக்கிறதும் சிறப்பு. தனஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால செல்வ நிலையில உயர்வை பெறுவீங்க. இனிமையா பேசுவீங்க. யாரிடமும் கடிந்து கொள்ள மாட்டீங்க. கவலைகள் தீரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குது. விரையாதிபதியோட நட்சத்திரத்துல சந்திரன் கடக்கும்போது அனாவசிய செலவுகளையும் கொடுப்பாரு. பிள்ளைகளால சில பிரச்சனைகளும் வரலாம். பெண்களுக்கு குடும்ப மகிழ்ச்சியா இருக்கும். குடும்பத்தினருக்காக உங்களோட ஆசைகளை கூட தியாகம் செய்யவும் தயங்க மாட்டீங்க. விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவீங்க. மாணவர்கள் கல்வியில உயர்ந்த நிலையை அடைவீங்க. அலங்காரம் செஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். நாகரிகமாக செயல்படுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. மனநிலையில ஒரு தெளிவே இருக்காது. முடிவெடுக்க கூட தடுமாறுவீங்க. மனசுல இருந்த தைரியமும் குறையும். எதையுமே சந்தேக கண் கண் கொண்டு பார்க்கறத தவிர்த்துட்டாலே சரியான முடிவுகளை எடுக்கலாங்க. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஜனக மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட காரியங்களில் கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. ஆரிய கூத்து ஆடினாலும் காரியத்தில் கண்ணு வைக்கணும் அப்படிங்கிறத வெளிப்படுத்துவீங்க. கடமைகளில் தவற மாட்டீங்க. குடும்பத்தாரிடம் அக்கறையாகவும் அனுசரணையாகவும் நடந்துக்கிருவீங்க. சிலருக்கு தோட்டக்கலையில் கூட ஆர்வம் ஏற்படும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். எதுலையுமே அவசரப்படக்கூடாது. பதறிய காரியம் சிதறுங்கிறத நினைவில் வச்சுக்குங்க. வேலை இடத்திலும் பிரயாணங்களிலும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. சண்டை சச்சரவுகளில் இருந்து ஒதுங்கி இருக்கிறது பாதுகாப்பை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஏழு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் உங்கள் ராசியில கேட்ட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி செவ்வாய் கேட்ட நட்சத்திர அதிபதியான புதனோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்புங்க. நல்ல காரியங்கள்ல எல்லாம் ஈடுபடுவீங்க. ஆனா மனசுல ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு பேசுவீங்க. எதையுமே வெளிப்படையா பேச தயங்குவீங்க. சிலர் ஆலய திருப்பணிகளில் ஈடுபடுவீங்க. கோயில், குலதெய்வ வழிபாடு போன்ற தெய்வீக காரியங்கள்லையும் இன்னைக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும். மிகவும் கண்ணியமா நடந்துக்கிருவீங்க. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். பெண்களுக்கு கணவரோட அன்பு அதிகமாகும். ஆடை ஆபரணங்கள் சேரும். பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. இறைவன் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு ஆடம்பரமாக செலவு செய்வீங்க. நண்பர்களோட ஆதரவையும் இன்னைக்கு பெறுவீங்க. சிலர் வெளியூர்களுக்கு செல்லும் சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு உண்டாகும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. எதுலேயுமே துடுக்காக செயல்படுவீங்க. பேச்சிலையும் இன்னைக்கு கேலி கிண்டல் எல்லாம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் அடுத்தவர் மனசை புண்படாமல் நடந்துக்கிறது நல்லதுங்க. வீண் வருத்தங்களும் சங்கடங்களும் ஏற்படலாம். பிரயாணங்களும் பயன் தராது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சு காரியங்களை துவக்கிறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தாரேன் நாளைக்கு தாரேன்னு இழுத்து அடிச்சுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு தேடி வந்து பணத்தை செட்டில் செய்வாங்க. பண புழக்கமும் அதிகமாகவே இருக்கும். காரிய தடைகள் எல்லாம் அகலும். அசையா சொத்துக்களால் வருமானம் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். நீண்ட நாட்களாக பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. நல்ல நாளாக இருக்குது. வேண்டுதல்கள்லாம் பலிக்கும். பிரார்த்தனைகள் நிறைவேற்றி சந்தோஷமா இருப்பீங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். இறைவன் அருள் நிறைந்து இருக்குங்க. ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஊதா. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு பனிரெண்டாவது இடத்துல சந்திரனும் பனிரெண்டுக்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியில இருக்கிறதும் வீண் விரயங்களை தான் கொடுக்கும். சந்திரன் கடக்கும் கேட்டை நட்சத்திர அதிபதியான புதனும் ராசியில இருக்கிறதுனால தெண்ட செலவுக அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு பொருள் இழப்பு நேரலாம். மொபைல் ஃபோன் போன்ற விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமாக இருக்கிறது நல்லது. நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பிட்றது, நொறுக்கு தீனி, இதனால வயிற்றுல தொந்தரவு ஏற்பட்டு மருத்துவ செலவு கூட வைக்கலாம். கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படலாம். உங்களோட வேலைகளை தவிர அடுத்தவங்க விஷயத்துக்காக நீங்கள் செலவு செய்கிற சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு வரலாம். உணவு தானம் செய்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு துடுக்காக பேசி அடுத்தவரை காயப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு விளையாட்டுத்தனமும் வெகுளித்தனமும் அதிகமாக இருக்கும். ஏளன பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மூல நட்சத்திரக்காரங்க சப்த கன்னியரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சாபங்கள்லாம் விலகும். உங்களை அறியாம செஞ்ச தவறுகளின் விளைவுகள்ல இருந்து இன்னைக்கு விடுபடுவீங்க. உறவினர்களாலும் நண்பர்களாலும் இன்னைக்கு நன்மைகளை பெறுவீங்க. முடிந்த உதவிகளை செஞ்சு மன நிறைவடைவீங்க. தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். உயர் அதிகாரிகளின் தொல்லைகள் இன்னைக்கு இருக்காதுங்க. பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு சிறந்த புகழை அடையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. பொது சேவையில் கூட அதிக ஈடுபாடு இருக்கும். விஐபிக்கள் போன்ற பெரிய மனிதர்களை சந்தித்து உங்களோட காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். என்னதான் யோசிச்சு காய நகர்த்தினாலும் ஏதாவது ஒரு வில்லங்கத்தில் முடியக்கூடிய அமைப்பு தாங்க இன்னைக்கு இருக்குது. எதையுமே முடிவு செய்யாமல் ஒரு நாள் தள்ளி வைக்கிறது நல்லதுங்க. மனசு சங்கடப்படு படக்கூடிய நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்கும். வாயை கொடுத்து மாட்டிக்கொள்றதை விட அமைதியாக இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல பாக்யாதிபதியான புதன் நட்சத்திரத்துல இருக்கிறதும் லாபஸ்தான அதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்புங்க. லாபம் எவ்வளவு இருக்குதோ அவ்வளவு செலவுகளும் காத்திருக்கும். ஆனா சுப செலவுகளை அதிகமாக செய்வீங்க. குரு பார்க்கறதுனால தெண்ட செலவுகள் எதுவும் இருக்காது. பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து அவர்களையும் சந்தோஷப்படுத்தி நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் வாங்குறது அல்லது விசேஷங்களுக்காக விலை உயர்ந்த பரிசுகளை வாங்குறது, இந்த மாதிரி செலவுகள்லாம் இன்னைக்கு செய்யலாம். பெண்களுக்கு தோழிகள் அல்லது உறவினர்களுக்காக செலவு செய்ய நேரலாம். அல்லது யாருக்காவது அவசர தேவைக்கு கொடுத்து உதவ வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். எதுவாக இருந்தாலும் கணக்கு வழக்குகளில் கரெக்டாக இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்கள் ஆசைப்பட்ட அனைத்தையும் வாங்கும் அளவு வசதிகள் இன்னைக்கு இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். சேமிப்பும் அதிகமாகவே இருக்குங்க. கஞ்சத்தனங்கிறது இன்னைக்கு இருக்காது. உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். நல்லது சொல்ல போனாலும் அது அடுத்தவங்களுக்கு தேவையற்ற அறிவுரையாக தோன்றலாம். கேலி கிண்டலுக்கு ஆளாகலாம். மனம் வேதனைப்படக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கலாம். உடல்நிலையிலையும் ஏதாவது தொல்லைகள் வரலாம். கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சரபேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு யோசிக்காம செய்கிற செயல்களில் கூட வெற்றியை பெறுவீங்க. உங்க காட்டில் மழை தான் போங்க. மதிப்பு மரியாதையும் உயரும். போராட்டமாக இருந்த விஷயங்கள் கூட இன்னைக்கு சாதகமாக இருக்கும். உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நிறைய இருக்கும். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மனசுல ஏதாவது ஒன்றை நினைச்சு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அடிக்கடி கற்பனையில மூழ்கி விடுவீங்க. நடந்து போன கசப்பான விஷயங்களை நினைச்சு வருந்துறதை விட நடக்க போற நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷமா இருக்கிறது நல்லதுங்க. நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு.
கும்பராசி. கும்பராசிக்கு பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல சந்திரன் உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான புதனின் நட்சத்திர சாரம் பெற்று இருக்கிறது சிறப்புங்க. வேலை கிடைக்காம கிடைச்ச ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு தேடி வரும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோக அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. சொந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு இழுபறியாக இருந்த பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். தொழிலும் லாபகரமாக நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். பெண்களுக்கு சும்மாவே இருக்கிறோமே, நாமும் ஏதாவது தெரிந்த தொழில்களை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உருவாகும். சிலர் அதுக்காக முயன்றிருந்தால் கண்டிப்பாக நல்ல வழி பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழிலில் ஏற்பட்ட தொய்வுகள்லாம் இன்னைக்கு சரியாகுங்க. மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே சைடு பிஸ்னஸ் அல்லது பார்ட் டைம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு அதிக வருமானத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு இருக்கும்போதே ஆழ்ந்த யோசனைக்கு போயிடுவீங்க. மனசுல பல எண்ணங்க ஓடிக்கிட்டே இருக்கும். கற்பனா சக்தி அதிகமாக இருக்குங்க. எதற்கும் கலங்காமல் இருக்கிறது நல்லது. நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க நாக தேவதையை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். வீட்டில் உள்ளவங்களோட அக்கறையும் பாதுகாப்பும் ஒரு அன்பான உணர்வை கொடுக்கும். பிள்ளைகள் ஆறுதலாகவும் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது நிம்மதியை கொடுக்குங்க. பண வரவு தாராளமாக இருக்கும். வெளிர் நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். யாருக்கிட்டையும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. பிரயாணங்கள்லையும் கவனமாக இருக்கணும். அல்லது பிரயாணங்களை தவிர்க்க முடிந்தால் தவிர்த்து விடலாம். செல்வ நிலையிலையும் எந்த குறையும் இருக்காது. வேலையாட்களின் ஒத்துழைப்பும் சிறப்பாகவே இருக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இடம்பெறும் சந்திரன் கேந்திராதிபதியான புதனின் சாரம் பெறுவது சிறப்பு. வீடு வாகனங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். வீட்டில் இருந்த கசப்பான சூழ்நிலைகள்லாம் மாறும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். பாட்டனாரின் சொத்துக்களில் ஏற்பட்ட வில்லங்கங்கள் குளறுபடிகள் எல்லாம் சரியாகி நல்ல லாபத்தை கொடுக்குங்க. சொந்த பந்தங்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு சமாதானமாகி நிம்மதியை கொடுக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன் நீச்சம் பெறுறதுனால பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அதிகமாகலாம். பெண்களுக்கு தந்தை வழி உறவினரால் ஆதாயம் கிடைக்கும். தந்தையாரின் உடல்நிலையில மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது அவசியங்க. தந்தையாரோட உதவியும் அன்பும் உங்களுக்கு தெம்பையும் தைரியத்தையும் கொடுக்கும்.
மாணவர்களுக்கு பெற்றவர்களோட அன்பையும் ஆதரவையும் பெறுவீங்க. கல்வியில சிறு தடங்கல்கள் வரலாம். பெரிய அதிகாரிகளை பார்த்து சரி செய்யும் சூழ்நிலைகள்லாம் இன்னைக்கு ஏற்படலாம். தாத்தா பாட்டியின் ஆசிகளையும் பெறுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வம்ப விலைக்கு வாங்காம வம்பு செய்கிறவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி போறது நல்லதுங்க. சூடான பொருட்கள், கூர்மையான ஆயுதங்கள், கரண்ட்ல வேலை செய்கிறவங்க இவங்கெல்லாம் ரொம்ப கவனத்தோடு இருக்கிறது அவசியம். வயிற்றுலையும் சிலருக்கு பிரச்சனைகள் வரலாம். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பணம் பல வழிகளில் வரும். சிலருக்கு லாட்டரி போன்ற விஷயங்களில் அதிர்ஷ்டம் அடிக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பாக இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பேங்க் லோன் போன்ற விஷயங்கள் நல்லபடியாக முடிஞ்சு பணம் கைக்கு வந்து சேருங்க. கருநீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனசுல பட்டதை வெளிப்படையாக பேசிடுவீங்க. எப்படி இருந்தாலும் யார் மனசையும் புண்படுத்த மாட்டீங்க. நல்ல எண்ணங்கள் உங்களோட குறையில்லாமல் நிறைவேறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் சந்தர்ப்பம் அமையும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள்லாம் இன்னைக்கு வீட்டில் தோன்றுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.